Good evening teachers. இந்த வீடியோவில் நம்ம நான்காம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூலில் பருவம் 3 2024 2025 கல்வியாண்டில் மாதத்தேர்வு 2 அப்படி மாதத்தேர்வு 2க்கான விடைகளை பார்ப்போம். 1/4க்கு உரிய சமான பின்னத்தை தேர்ந்தெடுக்க. 1/4க்குரிய சமான பின்னம்னா பகுதியும் தொகுதியும் ஏதோ ஒரு நம்பரால் ஒரே நம்பரால் பெருக்குனா வர்ற விடை. சரிங்களா? இப்போ பாருங்கள், 3ஆல் பெருக்குங்க, 3 1 3, 3 4 12. மற்றதெல்லாம் அந்த மாதிரி வராது. இப்போ இதுதான் அது மாதிரி வருது. அடுத்து 2 வந்து எழிலன் பிறந்த நாள் 24/6/2025 அடுத்த மாதத்தை தேர்ந்தெடு. 6ங்கிறது ஜூன் மாதம். சரிங்களா? அப்போ அதுக்கடுத்த மாதம் ஜூலை மாதம். 30 நாட்களை கொண்ட மாதம் எது? ஜூன் 30, ஜூலை நமக்கு 31 தெரியும், ஆகஸ்ட் 31 தெரியும், மே 31. அப்போ மே 31, ஜூன் 30, ஜூலை ஆகஸ்ட் 31 வரும். அதனால இங்கே ஜூன் தான் 30 நாட்களை கொண்ட மாதம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓரின பின்னம் அல்லாதே தேர்ந்தெடுக்க. ஓரின பின்னம்னா பகுதியில் ஒரே எண் இருக்கணும், அதுதான் ஓரின பின்னம். பாருங்கள், 12 12 12. பகுதியில் 12 இருக்கிறனால இது 3 ஓரின பின்னம். இது பகுதியில் 5 இருக்கிறனால இது வேற்றின பின்னம். கண்மணி பிறந்த தேதியான 14/2/2025க்கு பிறகு அந்த மாதத்தில் மீதம் உள்ள நாட்கள் எத்தனை? 14/2க்கு அப்புறம் ரெண்டாவது மாதத்தில் மொத்தம் 2025ஆம் ஆண்டு சாதாரண ஆண்டாக இருக்கிறதுனால பிப்ரவரியில் 28 நாட்கள் இருக்கும். சரிங்களா? அப்போ 14 நாள் போக மீதி எவ்வளோ நாள் இருக்கும்? 28ல் 14 போக மீதி 14 நாட்கள் இருக்கும். கபிலன் பிறந்த தேதி 2/3/2025க்கும் முகிலன் பிறந்த தேதி 1/5/2025க்கும் இடைப்பட்ட நாட்கள் எத்தனைனா நம்ம கணக்கு போட்டு பார்த்தா தெரியும், 59 நாட்கள். படம் குறிக்கும் பின்னத்துடன் தொடர்புடைய ஓரின பின்னத்தை தேர்ந்தெடுக்க. ஓரின பின்னம்னா பகுதி ஒரே மாதிரி இருக்கணும். இந்த வட்டத்தை வந்து 4ஆக பிரிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ பகுதியில் 4 வரும். அப்போ பகுதியில் 4 இருக்கிற பின்னம் எதுவோ அதுதான் ஓரின பின்னம். இது பாருங்கள், 6 5 3 4. அப்போ இதுதான் பகுதியில் 4 இருக்குது, அதுதான் இதுதான் ஓரின பின்னம். அடுத்து சாரதா வாங்கிய சாக்லேட்டின் உற்பத்தி தேதி கொடுத்துருக்காங்க மற்றும் காலாவதி தேதி கொடுத்துருக்காங்க. இரண்டுக்கும் இடைப்பட்ட நாட்கள் வந்து 4. சரிங்களா? 9 10 11 12 ஆகிய 4 நாட்கள். அடுத்து இந்த அமைப்பின் கூடுதல்னா இந்த மூளைக்கு மூளையாக கூட்டி பார்க்கணும். 12 4 16, 11 5 16. இப்போ 16ங்கிறது தான் கூடுதல். அடுத்து வந்து 10 நண்பர்கள் ஒரு டூர் போகிறாங்க. அதில் நால்வர் மகிழுந்தில் போகிறாங்க, ஜெயா ராணி ஆகிய இருவர் பேருந்தில் போகிறாங்க, மீதம் உள்ளவர்கள் தொடர் வண்டியில் போகிறாங்க. 4 2 6 போக மீதி 4 பேர் வந்து தொடர் வண்டியில் போகிறாங்க. இப்போ பாருங்கள், பேருந்து மகிழுந்தில் சென்றவர்களுடன் குறிக்கும் பின்னங்களுடன் தொடர்புடைய ஒத்த பின்னம்னாவே நமக்கு தெரியும் மொத்தம் தான் பகுதியில் வரும். அந்த பகுதி ஒரே மாதிரி இருந்தால் தான் ஒத்த பின்னம். அப்போ மொத்தம் 10 பேர், பகுதி 10 இருக்கிறது எதுன்னு பாருங்கள், இதுதான் பகுதி 10 இருக்குது. அப்போ இதுதான் வந்து ஒத்த பின்னம். தொடர் வண்டியில் சென்றவர்களை குறிக்கும் பின்னம். தொடர் வண்டியில் நமக்கு தெரியும் 4 பேர்.
சரிங்களா? 4 பேர் தான் தொடர்வண்டியில் போனாங்க. அப்போ 4/10. அதுக்கு சமான பின்னம் எதுனா இதை ஏதாவது ஒரு எண்ணால் பகுதியும் தொகுதியும் பெருக்க வேண்டும். பகுதியும் தொகுதியும் பெருக்குனா ரெண்டாவது பெருக்கி பாருங்கள், 2 10 20, 2 4 8. அப்போ இதுதான் வந்து அதனுடைய விடை. அப்போ சுற்றுலா சென்று திரும்பிய தேதிகளுக்கு இடைப்பட்ட நாட்களின் எண்ணிக்கை 12. நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். விரல் விட்டு எண்ணா கூட கண்டுபிடிச்சிடலாம். இரண்டுக்கும் இடைப்பட்ட நாட்கள் 12. இப்போது இதே போல் நம்ம அடுத்தடுத்த பாடங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.